Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கடந்த வாரம் ஆப்கான் தலைநகர் காபூலில் PAKISTAN வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியது. மேலும் காந்தகாரில் வான்வழி தாக்குதல்களிலும் PAKISTAN ஈடுபட்டது. அதற்கு பதிலடியாக PAKISTAN ஆப்கான் எல்லைகளில் தாலிபான்கள் கடுமையாக தாக்குதலில் ஈடுபட்டனர். PAKISTAN எல்லைச்சாவடிகள் மீது தாக்குதல் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து PAKISTAN Afghanistan எல்லையில் கடும் மோதல்கள் ஏற்பட்டன. ஆப்கானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமர்கான் முத்தாகி முதல் முறையாக அரசுமுறை பயணமாக இந்தியாவுக்கு வந்திருந்த நேரத்தில் ஆப்கான் மீது PAKISTAN தாக்குதல் நடத்தியது பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. இந்த மோதலில் 200க்கும் மேற்பட்ட தாலிபான்கள் கொல்லப்பட்டதாக PAKISTAN கூறியுள்ள நிலையில் 58 PAKISTAN ராணுவ வீரர்களை கொன்றதாக ஆப்கான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் இருதரப்பினரும் கடுமையான தாக்குதல்களில் ஈடுபட்ட நிலையில் பாகிஸ்தானின் வேண்டுகோளுக்கு இணங்க போர் நிறுத்தப்படுவதாக ஆப்கான் அரசு அறிவித்துள்ளது. இந்த போர் நிறுத்தம் 48 மணி நேரத்துக்கு நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் காபூலின் வேண்டுகோளை ஏற்று போர் நிறுத்தம் செய்வதாக PAKISTAN தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானை ஓடவிட்ட தாலிபான்களின் வெற்றியை ஆப்கான் மக்கள் ஆரவாரமாக கொண்டாடி வருகின்றனர். தலிபான்களின் தளபதிகளை குதிரையின் மேல் ஏற்றி ஊர்வலமாக அழைத்து வந்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த கொண்டாட்ட வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. PAKISTAN ராணுவ வீரர்கள் பயத்தில் எல்லையை விட்டு ஓடுவதை வீடியோவில் பார்க்க முடிகிறது. ஆப்கானிஸ்தான் ராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட PAKISTAN ராணுவத்தின் பரிதாப நிலையை இந்த வீடியோவில் காண முடிகிறது. எல்லை சாவடிகளை தாக்குவதையும் PAKISTAN ராணுவ நிலைகளை கைப்பற்றுவதையும் PAKISTAN ராணுவ வீரர்களை தலிபான்கள் அவமானப்படுத்துவதையும் வீடியோவில் காண முடிகிறது. கைது செய்யப்பட்ட ராணுவ வீரர்களின் ஆடைகளை களைந்து தெருக்களில் இழுத்து செல்லப்படும் காட்சிகள் சர்வதேச அரங்கில் PAKISTAN ராணுவத்துக்கு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. PAKISTAN ராணுவ வீரர்களின் பேண்டை கழற்றி அதை வெற்றிக்கு கொடியாக சுழற்றி தாலிபான்கள் ஆட்டும் காட்சிகள் வேகமாக வைரலாகி வருகின்றன. ஏராளமான தாலிபான் ராணுவ வாகனங்கள் பாகிஸ்தானின் பஞ்சாப் எல்லைக்குள் நுழையும் வீடியோக்களும் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் விரைவில் முழு அளவிலான போர் மூளும் அபாயம் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.